அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும், இந்த பரிகாரத்தை செய்வதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கான ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த நாளில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை என்பது கண்திருஷ்டி தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டுவதற்கும் கண்திருஷ்டி தோஷங்களை நீக்குவதற்கும் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சால் போதும். ஒரு பழைய மண் தட்டு எடுத்துக்கோங்க. இல்லைங்க பழைய கிண்ணம் இருக்குது, எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். ஏன்னா அதுக்குள்ளே போட்டு தான் நம்ம எரிக்க போகிறோம். நிலைவாசல் பக்கத்தில் வச்சு தான் எரிக்கணும். அல்லது நீங்கள் கோலம் விடுவீங்க இல்லையா, அங்கே வந்து எனக்கு தாராளமாக இடம் இருக்குங்க, அங்கே வச்சு எரிக்கலாமா? எரிக்கலாம். எங்கள் வீட்டுடைய பின்வாசலில் தாராளமாக இடம் இருக்குங்க, எரிக்கலாமா? எரிக்கலாம். பழைய பெரிய அகல் விளக்கு இருக்குது, அதில் போட்டு எரிக்கலாமா? எரிக்கலாம். ஏன்னா இந்த பரிகாரத்தில் ரெண்டு விஷயமே இருக்குது. கண்திஷ்டி தோஷங்கள் எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு பண விஷயமும் உண்டாகும். இந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள் வெண்கடுகு. வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தீய தோஷங்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள் வெண்கடுகு. அந்த வெண்கடுகை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஆகர்ஷண சக்தியை அதிகம் பெற்ற வெட்டி வேர். இந்த வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா தாந்திரீகத்தில் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் அல்லாது மாந்திரீகத்துக்குமே வெட்டி வேரை நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. எல்லா ஹோமங்கள்லையுமும் இந்த வெட்டி வேர் வந்து பயன்படுத்தப்படுது. அந்த வெட்டி வேரை சிறிதளவு எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி அந்த வெண்கடுகோட போட்டுருங்க. இந்த ரெண்டு பொருளையும் எரிக்கிறதுக்கு தேவையான இன்னொரு பொருள் பண விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு வைங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டோட எல்லா பகுதியிலையும் போய் சுற்றிட்டு வாங்க. பொருத்திட்டு சுற்ற வேண்டாம், அப்படியே வெறுமனை வச்சுட்டே சுற்றிட்டு வாங்க. சுற்றி முடிச்சுட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வீட்டில் இருக்கிற நபர்கள் யாரையுமே நீங்கள் சுற்ற வேண்டாம். அதை உங்கள் கையில் வச்சுட்டு வீட்டுடைய எல்லா பக்கமும் நீங்கள் நடந்து போயிட்டு வாங்க. அதை உங்கள் கைட்டு சுற்றிக்கிட்டே போங்க. இடமிருந்து வலமா வடமிருந்து இடமா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கைட்டு நீங்கள் அதை வந்து ஆட்டிக்கிட்டே போங்க, அதை ஷேக் பண்ணிக்கிட்டே போங்க. போயிட்டு அதை கொண்டுட்டு போய் நான் சொன்ன இடங்களில் எந்த இடம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த இடத்துல இரவு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் இந்த சுற்றி வைக்கிறது எப்போனாலும் சுற்றி வீட்டுடைய ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. இரவு ஒன்பது மணிக்கு மேலே நான் சொன்ன இந்த இடத்துல வச்சு எரிச்சிருங்க. அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் பொறுத்துறீங்கனால வெண்கடுகு டப்பு டப்புன்னு வெடிக்கும். வெட்டி வேறு எரியிற பொருள் தான் எரியும். வெண்கடுகு முழுசாக வந்து வெடிக்கலைங்க, கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது. அதை என்ன பண்ணுறதுன்னா கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக பண வசியம் ஏற்படும். தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தால் அது நிச்சயமாக நீங்கும்.
ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நிச்சயமாக நீங்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகா பெரியவர்களால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.